அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாட்டில் நள்ளிரவு ஒரு பெண் கழுத்து நிறைய நகையை போட்டுக்கிட்டு எந்தவித பயமும் இல்லாமல் எப்போ வந்து துணிச்சலாக நடந்து போகிறாங்களோ, எந்தவித பயமும் இல்லாமல் அவங்க நடந்து போகும்போது அவங்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் இருக்குதோ, அப்போதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. உண்மையான அதுதான் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி தேசப்பிதா அப்படின்னு எல்லாராலையும் போற்றப்படுகின்ற ஐயா காந்தியடிகள் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு காவல்துறை அதிகாரியே அங்க போறாரு அப்படின்னா அந்த அதிகாரியே வெட்டி கொள்றக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்துகிட்டு இருக்குது. அது இப்போ மட்டுமா அப்படின்னு பார்த்தா இந்த ஆட்சி வந்ததுல இருந்து பல தடவை இப்போ ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம், எல்லா செய்திகளையும் வந்து காட்டிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல ஒரு ஆய்வுக்காக போறாங்க, அந்த மது பார் வச்சு நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து அதே போலீஸை கொண்டு போய் வச்சு அடிக்கிறாங்க. அது நடந்துச்சு. ஒரு இடத்துல திமுகவோட கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த ம பெண் காவலரை அந்த கட்சியின் பொறுப்பாளர் இடுப்பு பிடிச்சி கிள்ளிட்டாங்க அப்படிங்கிறதும் இப்போதான் இந்த ஆட்சியில தான் நடந்துச்சு. அப்ப இது போல வந்து பல நிகழ்வுகள் மாத்தி மாத்தி நடந்துகிட்டே இருக்குங்க. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுக்கு வந்து போதை தான் காரணம். போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த அப்பா இந்த இது போல தப்பா நடக்கிறதெல்லாம் பார்த்து இதெல்லாம் சரி செய்யணும்னா இதுக்கு என்ன காரணம், போதை தான் அப்படிங்கிறத அவரு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நல்லா பொட்டுல அடிக்கிற மாதிரி உணர்த்துறதுக்கு உண்டான ஒரு நிகழ்வு தான் திருப்பூர் பக்கத்துல நடந்திருக்கு. திருப்பூர் பக்கத்துல ஒரு தோட்டத்துல, அது அதிமுக எம்எல்ஏவோட தோட்டம் அது. அந்த தோட்டத்துல ஒரு மூணு பேர், அப்பா மகன் ரெண்டு பேர் அந்த தோட்டத்துல வேலை பார்க்குறாங்க. அந்த தோட்டத்துல இருக்க தேங்காய்கள் எடுத்து உரமா வைக்கிறது, அதை சேகரித்து கொண்டு போய் அந்த இதுல அந்த பட்டியல் அந்த இதுல கொண்டு போய் அடைக்கிறது, இது போல வேலைகள், அதே போல தோட்டங்களை சுத்தப்படுத்துறது, இது போல வேலைகள், தண்ணி பாய்ச்சுறது எல்லாமே பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நேத்து இரவு நேற்று இரவு வந்து அந்த அப்பா பேர் வந்து மூர்த்தி, பையன் பேர் வந்து ஒருத்தர் பையன் பேர் வந்து மணிகண்டன், இன்னொரு பையன், மொத்தம் மூணு பேர். அங்க மூணு பேரும் வந்து இந்த நாட்டுக்கு ஏதாவது நம்ம ஒன்று செய்யணுமே, நம்ம இந்த நாட்டுக்கு எதுவும் செய்யலைன்னா வந்து அது பெரிய குற்றமாகி போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு வாங்கி அடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து மது பிரியர்கள் தானே சொல்லணும், நம்ம குடிகாரனுங்கன்னு சொன்னா வர கோச்சுக்குவாங்க. ஏன்னா இப்போ எல்லாத்தையுமே தான் மாற்றி மாற்றி தானே சொல்ல சொல்றாங்க. அது போல வந்து அவங்க எல்லாம் உட்காந்து ஒரு மூணு பேரும் சமத்துவம் நிலவும் நாடு, இங்கே வந்து சமத்துவமா உட்காந்து அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சதுல என்ன பேசிக்கிட்டாங்கன்னு தெரியல, ஒரு பிரச்சனை ஆகி போய் இந்த மணிகண்டங்கிறவன் அவங்க அப்பா மூர்த்தியை வந்து அருவாள் எடுத்து வெட்டி போடுறான். வெட்டினதை உடனே வந்து தகவல் போய் நூறுக்கு அடிச்சிடுறாங்க. நூறுக்கு ஃபோன் பண்ணி ஆக இங்கே வந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படியா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் போனோடனே அங்கிருந்து சண்முகவேல் அப்படிங்கிற அந்த காவலருக்கு தகவல் போகுது. எப்பவுமே நூறுக்கு அனுப்பணுமா அடிச்சான் அப்படின்னோம்னா அவங்க வந்து அந்த தகவல் அனுப்பின கையோட அவங்க வந்து அந்த லிமிட்டுக்குள்ள எந்த காவல் நிலையம் இருக்கோ அதுக்கு வந்து அவங்க வந்து தகவல் சொல்லுவாங்கல்ல, அது போல இப்பயும் சொல்லியிருக்கிறாங்க. உடனே வந்து இந்த சண்முகவேல் அப்படிங்கிற அந்த காவலரும் இந்த அழகுராஜா அப்படிங்கிற காவலர், அதாவது ஆயுதப்படைக்கு அந்த இதுல பிரிவுல இருக்கிறவர் அழகுராஜா, இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க, சம்பவ இடத்துக்கு. அந்த இடத்துல போய் பார்க்கும்போது இது போல ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருந்திருக்கு. நடந்ததை பார்த்து தடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. யாரு? சண்முகவேலுங்கிற எஸ்எஸ்ஐ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பேசும்போதே அந்த மணிகண்டன்ற அந்த மகன் இருக்கிறான்னு அவன் ஓடி போய் ஒளிஞ்சிடறான், இங்க போய் மறைஞ்சிடறான். மறைஞ்ச உடனே இவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டோ எடுக்கிறாரு. இன்னொரு மகன் இருக்கிறாப்புல இல்ல, அந்த பையனையும் இவங்க அப்பன் குடிகாரன் அந்த என்ன மதுப்பிரியரா, சரி மதுப்பிரியர் இருக்கிறாங்கல்ல, அவங்கள வந்து போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ எடுத்து தகவலை வந்து காவல் நிலையத்துக்கு அனுப்புறாரு. யாரு? எஸ்எஸ்ஐ சண்முகவேல். அனுப்பினோடனே இவங்க என்ன நினைச்சான்னு தெரியல, அந்த மறைஞ்சிருந்தான் பாருங்க, அவனுக்கு சரியான கடுப்பாயிடுச்சு போல. என்னடா இந்நேரம் அப்பனை கொண்டு விட்டு நம்மளை வந்து சிறைக்கு போயிருக்கலாம், ஒரு களி வாங்கி தின்னு இருக்கலாம், இது என்னடா நாடு இங்க இருக்க கூட அங்கனாச்சும் போயிருக்கலாம்னு நினைச்சானோ என்னமோ தெரியல சாமி. வந்து என்ன செஞ்சிருக்கிறான், சக்குன்னு சண்முகவேலை வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டான். வெட்ட ஆரம்பிச்சோடனே யாரை வந்து காப்பாத்தணும்னு இந்த சண்முகவேல் எஸ்எஸ்ஐ போய் நின்னாரோ அந்த அந்த மூர்த்தி இன்னொருத்தன் இன்னொரு மாமா இருப்பான்ல அவன், இவங்க மூணு பேரும் சேர்ந்து காவல்துறை அலுவலரை வெட்டுறாங்க. காவல்துறை அலுவலர் வெட்டினா அதுல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உண்டாகும். ஒரு ஆண்டூட்டில இருக்கிற ஒரு அரசு அலுவலரை அதிகாரியை இவங்கள்ட்ட சொல்லணும் முடி சொல்லணும்னா அதிகாரியை அதிகாரியை வெட்டினோம்னா அதுல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உண்டாகும், அதுல வந்து எவ்வளவு சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய சிக்கல்கள்லாம் அதுல வரும். நாளைக்கு நம்ம வாழ முடியுமா, இந்த சமூகத்துல நம்ம இருக்க முடியுமா, வெளியில வந்தோம்னா அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை இருக்குமா, எதையுமே காதுல வாங்கிக்காம எதையுமே மனசுல அதை பத்தி ஒரு திங்க் பண்ணி யோசிக்கிறதுக்கு அந்த தன்மையே இல்லாம அந்த மது அந்த மது இருக்குல்ல சரக்கு சரக்கு வந்து மனசை வந்து மறக்கிட்டதுனால என்ன செஞ்சுறாங்க, இவரை வெட்டி அந்த இடத்துல வெட்ட ஆரம்பிச்ச கையோடைய இவர் கூட வந்தார்ல இன்னொரு காவலர், அவர் வந்து என்ன செய்யறாரு, இந்த ஆயுதப்படையில இருந்து வந்த காவலர் என்ன செய்யறாரு, அழகுராஜன்னா அவர் வந்து தப்பிச்சு ஓடி போய் தகவலை சொல்றாங்க. தகவலை சொன்ன கையோட அங்கிருந்து காவல் நிலையத்துக்குள்ள வரத்துக்குள்ள இவங்களை வந்து அந்த காவல்துறை அதிகாரி எஸ்எஸ்ஐய வெட்டி அந்த இடத்துல போட்டு கொலை பண்ணிட்டு போயிடுறாங்க. போனதுன்னு இதுல வந்து நம்ம வந்து என்ன பார்க்கணும்னா, அவன் போனவனை தேடுறதுக்கு ஒரு ஆறு படை வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது அடுத்தது அதுதான் இது வந்து அதிமுக எம்எல்ஏயோட தோட்டம் அப்படின்றாங்க. உடனே வந்து அவர்கிட்ட வந்து விசாரிக்கும் போது கூட இப்போ பேட்டியில கூட நம்ம பார்த்தோம், அவர் என்ன சொல்றாரு, அவங்ககிட்ட வந்து நம்ம ஆதார் கார்டெலாம் வாங்கியிருக்கிறோம், அவர் வந்து வேடச்சந்தூருங்கிற அந்த ஒரு ஊருக்கார அவரு, அந்த இவரு அந்த மூர்த்திங்கிற அந்த வெட்டுப்பட்டார்ல முத முத அப்பங்காரு அவரு அப்படிலாம் சொல்றாரு. ஆனா நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த சரக்கு தான் இவ்வளவுக்கும் காரணம்ங்கிறத இதை இதை வந்து வெளியில வந்து இந்நேரம் வெளிப்படுத்தினாச்சும் நீங்க பேசிருக்கணுமா இல்லையா?
இதே இதுக்கு முன்னாடி வந்து அம்மையார் கனிமொழி சொன்னாங்கல்ல, இந்தியாவிலேயே அதிகமா வந்து தாலி அறுத்த இளம் விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஏன் இப்போ வந்து அதை வந்து பேசவே மாட்டேன்றாங்க? ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் சொன்னாங்கல்ல, பத்தொன்பது தேர்தலில் இதை பத்தி தானே எடுத்து வச்சாங்க. இன்னைக்கு அதோட எந்த இதுல என்ன குறைஞ்சு போயிடுச்சு இப்ப? அப்ப இதெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது இவர்களும் சொல்வார்களை தவிர செய்ய மாட்டாங்க அப்படிங்கறது நல்லா தெரியுது. ஏன்னா இதுல இவங்க வந்து வச்சிருக்கிறதே எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, ஒரு இரநூறுவா காசு இல்லை போது ஐநூறுரூவாய் நம்ம மாத்துவாங்க போல இருக்கு இதை கூட்டத்துக்குன்னா, அதோட சேர்த்து ஒரு கோட்டை கொடுத்துறாங்க. வயல்ல வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா ஒரு கோட்டை கொடுத்துறாங்க. இல்லை ஏதாவது ஒரு வேலை நீங்க வந்து வருதுன்னா, இல்லை அது வந்து ரொம்ப கடுமையான வேலைங்க, அந்த கடுமையான வேலைக்கு வந்து கொஞ்சோண்டு சரக்கு சாப்பிட்டாங்க சரியா வரும். என்னமோ இது வந்து தெம்புக்கு குடிப்பாங்கல்ல, அது போல ஒரு மருந்தாட்டம் நினைச்சு அதை இப்போ வந்து அது ஒரு கலாச்சாரமே அப்படி ஆயிடுச்சு. முன்னெல்லாம் டீ குடிக்கிறியா, போண்டா சாப்பிட்றியா அப்படின்னு கேட்ட மாதிரியே சரக்கு அடிக்கிறியா அப்படின்றத ரொம்ப சாதாரணமா சின்ன சின்ன பையில இருந்து பெரியவன் வரைக்கும். இப்போ எங்க ஊர்ல பார்த்தா கூட இப்போ இன்னைக்கு வந்த செய்தியில கூட நம்ம பார்க்கலாம், சின்ன பசங்க அதுக்கு வாங்க காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு போதை மாத்திரையை தண்ணியில வந்து ஊசியை வச்சு ஏத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கூட இன்னைக்கு பத்திரிகை செய்தி இன்னைக்கு எனக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சமூகம் வந்து எந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கு, இதை வந்து அண்ணா திமுக மாத்துமா இல்ல திமுக மாத்துமா அப்படின்னா ஏமாத்தும், மக்களை ஏமாத்தும். அப்ப இதெல்லாம் மாத்தணும்னா இந்த இடத்துக்கு யாரு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் மேல உண்மையிலேயே அக்கறை உள்ளவன் இந்த இடத்துக்கு வரணும். அப்போதான் வந்து அவனுக்கு இந்த ஆர்டிகல் ஃபோர்டீன் சொல்லுது பாருங்க. இங்க நீங்க நினைக்கிறாப்புல யாரும் வந்து பெரியவங்க சின்னவங்க கிடையாது, யாரும் ஏற்றத்தாழ்வுல வைக்கக்கூடாது யாரையுமே, இங்க எல்லாமே சமத்துவ சமத்துவமா தான் நம்ம பார்க்கணும் அப்படிதான் சொல்லுது. இங்க என்னத்தை நம்ம வந்து இன்னொருத்தர் நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும்னா, அஜித்குமார் அப்படிங்கிற அந்த இளைஞன், அப்பாவி இளைஞன் சொல்ல போனோம்னா விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. இது வரைக்குமே வந்து அவர் வந்து குற்றவாளிங்கிறது எந்த இடத்துலயுமே இல்லை. அப்போ அவர் வந்து அப்பாவியா தான் தெரியுது. அந்த அப்பாவி இளைஞனை காவலர்கள் சேர்ந்து அடிக்கிறாங்க, இறந்துடுறாப்புல. இறந்து அதை கொன்னு போடுறாங்க, இறந்துறாருங்கிற கொன்னு போடுறாங்க. அந்த கொன்னு போ கொன்னு போட்டதுக்கு இதே அரசு, இந்த அப்பா அரசு, திராவிட மாடல் அரசு பத்து லட்ச ரூபா அறிவிக்குது. அவரோட உயிருக்கு பத்து லட்ச ரூபா. ஆனா இந்த ஆண்டூட்டியில, நான் இது திருப்பி சொல்றேன், இந்த ஆண்டூட்டியில இருந்த ஐயாவுக்கு ஒரு கோடி ரூபாய் இதே அரசு அறிவிச்சிருக்கு. உயிர் எல்லா உயிரும் ஒண்ணு. அஜித்குமார காவலர்கள் அடிச்சிடுறாங்க, அதுல வந்து இறந்துடுறாரு, அவரை வந்து கொன்னுடுறாங்க. அந்த கொன்னதுக்கு பத்து லட்ச ரூபா தந்துருக்கீங்க. இந்த பக்கம் வந்து அதே போல ஒரு குற்றவாளிகள் சொல்ல போனா அங்க வந்து கடமையை தவறுன அந்த காவலர்கள், எது கடமைங்கன்னா யாருக்காவது ஒரு எஃப்ஐஆர் போடாம முதல்ல வந்து விசாரிக்க கூடாதுன்னு ஒண்ணு இருக்குது. எஃப்ஐஆர் போடணும், நீங்க விசாரிக்கும் போது பக்கத்துல வந்து அவங்களோட வழக்கறிஞர்கள் நீங்க வச்சிருக்கணும், இதுக்கு மேற்கொண்டு இருக்க அதே அலுவலர்கள்ட்ட நீங்க வந்து சொல்லணும் அப்பெல்லாம் சொல்லி பிஎஸ்ஓ சொல்லுது, போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் அதெல்லாம் சொல்லுது. ஆனா அது எதையுமே கடைபிடிக்காம அடிச்சு போனாங்கல்ல, அதுக்கு பத்து லட்சமும் இந்த இந்த எஸ்எஸ்ஐ இப்போ வந்து சண்முகவேல இறந்துருக்கிறாங்கல்ல, இவனுங்க வெட்டி கொண்டு இருக்காங்க பாருங்க, இதுக்கு ஒரு கோடியும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மரியாதையெல்லாம் செலுத்தி இருக்கிறாங்க, அரசு மரியாதையெல்லாம் ரைட்டு. ஆனா என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு சமம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியல பாருங்க. சமத்துவ உரிமைன்னு அதோட பேரு. சமத்துவ உரிமையே இங்க இல்லாம இருக்கு. அப்ப இதெல்லாம் சரி பண்ணி கொண்டாடணும் அப்படின்னா இந்த மண்ணையும் மக்களையும் உண்மையிலேயே நேசிக்கிற, யாரையும் வந்து எதுவும் சொல்லுவாங்களோ, இவங்க சொல்லிடுவாங்களோ, அவங்க சொல்லிடுவாங்களோ, நாளைக்கு வந்து நமக்கு வந்து ஓட்டு கிடைக்காதோ அப்படின்னு சொல்லி இந்த நாட்டை பத்தி திங்க் பண்ணாம யோசிக்காம ஓட்டை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிற அந்த அரசியல்வாதிகள்கிட்ட கொடுத்தோம்னா இந்த நாடு நாசமா தான் போகும், வேற வழியே இல்லை. இப்போ இந்த தூய்மை பணியாளர்களோட உட்காந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பத்து நாளா அந்த தூய்மை பணியாளர்கள் சாப்பிடாம கிடப்பாங்க. அவங்க கிட்ட போய் நின்று பேச மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னு கூட வந்து வாங்க வந்து வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம் ஒரு மேயர் சொல்றாங்க. நம்ம வந்து பேட்டியில பாக்குறோம். இதே இவங்க எதிர்கட்சியா இருந்தப்ப அவங்க கொடுத்த அறிக்கை என்கிட்ட இருக்குது. ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தப்பு இல்லையா? அது அவங்கெல்லாம் ஒன்னே நீங்க எடுத்துட்டீங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகும் தெரியுமா? எப்படி இத்தனாயிரம் பேர் உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இதே தூய்மை பணியாளருக்கு. அப்போ நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து ஒன்று ரெண்டு மூணு படிநிலை வச்சு நம்ம பாருங்களேன். ஒரு எஸ்எஸ்ஐ மரணம் கொலை, அதே போல சாமானிய மனிதன் இன்னொரு காவலராக இருந்தால் அஜித்குமார் கொலை, இதுக்கு பத்து கோடி, இதுக்கு பத்து லட்சம், இதுக்கு ஒரு கோடி, இதுக்கு பத்து லட்சம். அதே போல இங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நிலையை நீங்க எடுத்து பாருங்க, ஒவ்வொன்றுலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வு வச்சுக்கிறாங்க. அப்ப இது வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னா சீமானும் நாம் தமிழர் கட்சியால் தான் முடியும். ஏன்னா இவங்க தான் எந்த வித இதுக்கும் இல்லாம அந்த சமரசத்துக்கே போகாம சமரசமே பண்ணிக்காம அவங்க கொள்கையிலையும் சரி கோட்பாடுகளையும் சரி நிக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் உணரணும். இதை பார்த்துட்டு இருக்க நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். ஏதோ சீமானுக்கு தான் இங்க வந்து இருக்கு போல இருக்கு, அது கடமையெல்லாம் வேற யாருக்கும் இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. அடிப்படை கடமைகளை வந்து ஒவ்வொரு மனிதனும் இங்க இந்தியாவுல வாழ்ற ஒவ்வொரு மனிதனும் தனக்கான கடமையை வந்து செய்யணும்னு சொல்லுது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதை தான் சொல்லுது. அதெல்லாம் எடுத்து வச்சு பார்த்து படிச்சு இனிமே இருக்கிற வர காலங்கள்னாச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னாச்சும் இந்த விவசாய சின்னத்தை வாக்கு செலுத்தி இங்க விவசாய பூமி வந்து செழிக்க வைங்க. நான் எப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், தம்பிகள் பதறாம இருங்க, அதே சமயத்தில் சதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்வோம், சத்தியம் உறுதியா வெல்லும். அண்ணன் சீமான் வந்து முதலமைச்சர் ஆவாரு. நன்றி, வணக்கம்.